வணக்கம். தத்தித் தாதூதி தாதூதி தத்துதி துத்தித் துதைதி துதைதத்தா தாதூதி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாது தித்தித்த தாது. இப்பாடலின் பொருளைக் காண்போம். kaalamegappulavar தகர வரிசை எழுத்துக்களை மட்டுமே பயன்படுத்தி சிறப்பாக அமைத்துள்ள கவியினை சுவைப்போம். தத்தி தாவி பறந்து சென்று பூக்களில் இருக்கும் தேன் துளியாகிய தாதுவை உண்கின்ற வண்டே, ஒரு பூவினுள் உள்ள தாதுவை தேன் துளிகளை உண்ட பின்பு மீண்டும் ஒரு பூவினுள் சென்று தாது எடுத்து உண்ணுகிறாய். உனக்கு எந்த பூவினுள் உள்ள தேன், அதாவது எத்தாது தித்தித்தது இனித்தது சொல்வாயே வண்டே என்று விளித்து அழகாக தமிழின் சிறப்பினை பாடுகின்றார். தொடர்ந்து கடப்பாட்டில் மீண்டும் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.